தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் புனிதர் அனைவரின் பெருநாள் நல் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். தாய் திரு அவையானது இன்றைய நாளிலே அனைத்து புனிதர்களின் பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தது. சிறப்பாக இதோ பத்து மாதங்களாக இறைவன் நம்மை கண்ணின் மணி போல் பாதுகாத்து இந்த பதினோராம் மாதத்தில் நாம் காலடி எடுத்து வைக்க ஆசீரை தந்திருக்கின்ற இறைவனை நாம் நெஞ்சார வாழ்த்துவோம், வணங்குவோம், ஆராதிப்போம். சிறப்பாக இந்த நாளின் சிறப்பு புனிதர்களின் சிறப்பு விழா. ஆம், புனிதர்கள் என்றாலே நம் ஒவ்வொருவரையும் சிந்திக்க தாய் திரு அவை என்று நினைத்து பார்க்கிறது. புனிதர்கள் இறைவனின் திருவுளப்படி தங்கள் வாழ்வை அவருக்காகவே அனைத்தையும் துறந்து அர்ப்பணித்தவர்கள். ஆம், புனிதர்கள் வாழ்வு நமக்கு தரக்கூடியதும் கற்றுத்தரக்கூடியதும் அதுவே, இறைவனின் திருவுளப்படி நாம் வாழ வேண்டும் என்பது. ஆம், இதோ நாம் ஒவ்வொருவருமே புனிதர்களாக இந்த உலகத்திலே பிறப்பது கிடையாது. புனிதர்கள் என்பவர்கள் நம்மை போல மனிதர்களாக பிறந்தவர்கள்தான், சாதாரண மனிதர்கள்தான், நம்மை போல நிறை குறைகள் உடையவர்கள்தான். ஆனால் தங்கள் வாழ்வை இறை திருவுளம் என் என்ன என்பதனை உணர்ந்து இறை வார்த்தையின்படி வாழ்ந்து இறைவனுக்காகவும் பிறருக்காகவும் அனைத்தையும் துறந்து வாழ்ந்து மரித்து இறைப்பாதம் சேர்ந்து அவரை முகமுகமாய் தரிசிக்கும் பேச்சினை பரிசாக பெற்றவர்கள்தான் புனிதர்கள். எனவே இதோ இந்த அருமையான புனிதர்களின் பெருவிழாவை கொண்டாடுகின்ற நாமும் இறை திருவுளம் என்ன என்பதனை உணர்ந்து இறை வார்த்தையின்படி வாழ்ந்து பிறருக்காக இறைவனுக்காக என நம் உள்ளத்தை செம்மைப்படுத்துவோம். புனித வாழ்க்கை வாழ நம்மையே தகுதியுள்ளவர்களாக்குவோம். சிறப்பாக இந்த இரவு அர்ப்பண செபத்தில் நாம் ஒவ்வொருவரும் புனிதர்களாக வாழ இயலும் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவரின் அருள் கேட்டு நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் நாம் ஈடுபடுவோம். திருவழிப்பாட்டு நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஏழு, இறை திருவசனம் பனிரெண்டு. புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன, ஆமேன் என்று பாடினார்கள்.
புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன. ஆமேன், ஆமேன். புகழ்ச்சியும் பெருமையும் ஞானமும் நன்றியும் மாண்பும் வல்லமையும் வலிமையும் எங்கள் கடவுளுக்கே என்றென்றும் உரியன. ஆமேன், ஆமேன். என்றென்றும் உரியன. ஆமேன், ஆமேன். என் பார்வையில் நீ விலையேறப் பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன் என்று கூறி எங்கள் வாழ்வை வசந்தமாக்கி கொண்டு வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல உங்களை நான் தேற்றுவேன் என்ற வார்த்தைக்கிணங்க எம்மை தேற்றி ஆற்றி கண்ணோக்கி வருகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த நாள் முழுவதும் எம்மை தேற்றினீர், வழி நடத்தினீர், ஆசிர்வதித்தீர், நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் இந்த நாளை ஒரு புனிதமிக்க அர்த்தமுள்ள நாளாக தாய் திரு அவையோடு இணைந்து கொண்டாட எமக்கு நீர் கொடுத்த அருமையான ஆசீரான நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் ஒவ்வொருவரும் புனிதத்தை நோக்கி நடைபயின்று கொள்ள எங்களுக்கு இந்த நாள் ஒரு மகிழ்ச்சியின் நாளாக இருந்தது, ஆசீர்வாதத்தின் நாளாக இருந்தது. அதுவும் அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட வணக்க நாள், முதல் நாள் இந்த நாள். இந்த மாதத்தின் தலை சனிக்கிழமையில அன்னையின் பரிந்துரையோடு இந்த நாளை தொடங்கினோம். அனைத்து புனிதர்களின் ஆசியோடு தொடங்கினோம். அதே ஆசிரோடு இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில் அனைவருக்காக ஜெபிக்க, சிறப்பாக எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க இந்த இரவு அர்ப்பண ஜெபத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்று ஒவ்வொரு புனிதர்களும் அரியணையின் முன் சூழ்ந்திருந்து முகம் குப்புற விழுந்து புகழ்ச்சிக்கும் பெருமைக்கும் ஞானத்திற்கும் மாண்பிற்கும் வல்லமைக்கும் வலிமைக்கும் உரித்தானவர் நீர் என்று பாடியது போல, இதோ நாங்களும் அத்தகைய மாட்சிமையை பெற்று மகிழ இதோ இந்த நாள் எமக்கு அழைப்பு விடுத்ததை எண்ணி நன்றி கூறுகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த புனிதத்தை நோக்கி நடைபயில வாஞ்சையா இருக்கிறோம். ஆண்டவரே, உமது திருவுளம் என்ன என்பதனை ஒவ்வொரு நாளும் நீர் எமக்கு கற்றுக் கொடுக்கிறீர். அந்த திருவுளத்தை தேர்ந்து தெளியக்கூடிய ஆற்றலையும் மன வலிமையையும் சக்தியையும் எங்களுக்கு நீர் தர வேண்டுமாய் தாழ்மையோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜா.
அன்பு தகப்பனே, எங்களை நேசிக்கின்றவரை, எங்களை வழி நடத்துகிறவரை, உள்ளங்கைகளில் வைத்து எம்மை தாங்கி வருபவரை, எங்களை முழுவதுமாய் நாங்கள் உமது திருவுளத்தை முற்றிலும் சார்ந்து நடக்க, உமது திருவுளத்திற்கு ஏற்ப எங்கள் வாழ்வை நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு நீர் பலத்தையும் சக்தியையும் ஆற்றலையும் தந்து எங்களை வழி நடத்த வேண்டுமாய் உம்மிடத்தில் தாழ்மையோடு செபித்து எங்களை முழுவதும் இந்த அகிலத்தை முழுவதும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். இந்த புனித நாளில் எங்களை ஏற்று ஆசிர்வதித்து தொடர்ந்து உமது அருளாசிரை நிறைவாக பொழிந்து காத்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.